மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர.
இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. Brother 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 stop. முன்ன பின்ன பாத்திருக்கனா?
ம்.
அதானே பார்த்தேன். ஐயோ ஐயோ, எங்க பார்த்தேன்னு சொல்லு.
அங்க வரும்போது முன்னாடி பார்த்த, உன்னை தாண்டினதுக்கு அப்புறம் பின்னாடி பார்த்த.
ஆஹா ஆஹா, ஆரம்பத்திலேயே ஆப்பு வைக்கிறேன். இவன்ட்ட வாயை கொடுத்தா வாயில பொண்ணு வந்துருமோ? எப்பா நான் நேரே வந்துடுறேன்.
அப்ப இப்படி வா.
மேட்டுக்கு நேரம் வர்றேன்னு சொல்ல வந்தேன்.
என்ன மேட்ரு?
ஆமா, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல டீ கடை வச்சிருந்த பகவதி தானே நீ?
இல்ல.
இல்லையா?
ம்.
அப்ப ஒர்க் ஷாப்ல ஒர்க் பண்ற திருமலா அதுவும் இல்லையா? அப்ப கண்டதுல கைய ஓங்குற மதுரை?
இல்ல.
அட என்னடா இது? அப்ப வெட்டித்தனமா ஊரை சுத்துற கிள்ளி பையன் சொல்லு.
அப்புறம் அவன் இவன் பேசுன கிழிச்சிடுவேன்.
சரி, அவர்னு வச்சுக்க, நீ தான் கிள்ளின்னு ஒத்துக்க.
நான் இல்ல.
அப்போ அண்ணன் தம்பி யார் இருக்காங்களா?
இருக்காங்க.
அத முதல்ல சொல்ல வேண்டியதானையா. அவரு நானும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸியா.
ம்.
ரெண்டு பேரும் நிறைய படம் கழிச்சு நிறைய இடங்களை கூடி கும்மி அடிச்சிருக்கோம். அது சரி, சொல்லிட்டு வந்தியா சொல்லாம வந்தியா?
அவர் ஆசீர்வாதத்தோட தான் வந்திருக்கேன்.
அப்ப அடிச்சு தூள் கலப்பு எவ்வளவு செலவானாலும் நான் பாத்துக்க. அடி அட பாவி பாயல, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் என்ன செஞ்சுட்டு போறான் பத்தியா? சரி பரவாயில்ல, ஒரு அடி தானே. இங்கிட்டு போனா வேலை வாங்குவாங்க, நம்ம அங்கே.
ஹலோ,
யாரா இங்க வந்து போன் பண்றது?
உன்னைத்தான்.
ஒன்னத்தானா? என்னப்பா பிறண்டுகிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க? எந்திரி.
என்னப்பா உத்தரவெல்லாம் பலமா இருக்கு?
என்ன தொழில் பண்றேன்னு கேட்டேன்.
சும்மாவே இருக்கிறதா என் தொழில்.
இந்த ஆள் எப்படி கரெக்ட் பண்றது? You are really great.
அப்படின்னா எப்படி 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 எப்படி?
மிகப்பெரிய ஆளுன்னு சொன்னேன். உலகத்திலேயே மூணே பேர் தான் இப்படி.
யாராரு?
ஒன்னு கடவுள், இன்னொன்னு முனிவர் என்ற ரிஷிகள், மூணாவது நீங்க.
ஓ, என்னையாது மிகப்பெரிய புத்திசாலியா இருக்க. நான் சொன்னதை ஒத்துக்கிட்டு சூப்பர் உதாரணம் வேற சொல்ற. இனிமேல் இந்த ஊர்ல எவனாச்சும் நீ சும்மா கிடக்கிற பேடான்னு சொன்னா நீ சொன்னதை வச்ச வாய அடிச்சு போடுற.
<laughs> அப்படின்னா வாங்க போலாம்.
எங்க அப்படின்னா போலாம்.
சும்மா.
தம்பி கொஞ்சம் இறக்கி விடுறீங்களா?
சரிண்ணே. எப்படிண்ணா ஏறுனீங்க?
ஒருத்தனை குனிய வச்சுட்டான்.
ஒரு வெட்டினரி டாக்டருக்கு தேவையான எல்லா விஷயமுமே இங்க இருக்குண்ணே. எங்க தாத்தா ஒரு குட்டி சரணாலயமே அமைச்சு கொடுத்துருக்காரு.
அட இதெல்லாம் கம்மிப்பா. உன் தாத்த மிச வெள்ளாவில வச்ச மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு பளிச்சுன்னு இருக்கே, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
இந்த வெள்ளப்புறா கறியை திங்கிறனாலதான்.
வெள்ளையா இருந்தா வெள்ளை புறாவா?
பின்ன
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. This is travel.
டிராவல்னா
ஒரு ஊரு விட்டு இன்னொரு ஊருக்கு போறது பேர் தான் டிராவல்.
அதான் வெளியூர் பஸ்ஸுக்கு பூரா டிராவல்ஸ் வச்சிருக்கானா?
இதுவே உனக்கு இப்பதான் தெரியுமா? இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு நாட்டு ராஜா இன்னொரு நாட்டு ராணிக்கு தூது அனுப்பணும்னு வெய்யு, இது காலில் கட்டி அமிச்சா போதும், இது உடனே போய் சேர்த்துட்டு வந்துடும்.
பரவாயில்லையப்பா, சின்ன பையனா இருந்தாலும் ஏகப்பட்ட விஷயத்தை சேகரிச்சு வச்சிருக்கப்பா.
பின்ன என்ன, எல்லாரும் உன்ன மாதிரி மூளையை வேஸ்டா வச்சுப்பாங்க, எதுக்குமே யூஸ் இல்லாம.
நடக்கிறது கூட ஒரு வேலையா இருக்க.
கடவுளே, இன்னைக்கும் நல்ல பொழுதா இருக்கணும்ப்பா.
மங்களம், சும்மா கிடக்கிற மூஞ்சில முடிச்சிட்டு நான் பேச்சு மகாலட்சுமி கூட்டிட்டு வா. அவன் மூஞ்சில முடிக்கணும், சீக்கிரமா வா.
ஆமா, இப்ப என்ன சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால?
சும்மா திடீர் பையன் சொன்னேன்.
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
சும்மா இருக்கிறது என்ன கஷ்டம்? சும்மா எவன் வேணாலும் இருக்கலாம்டா.
அப்படியா?
ஆமா.
அப்படின்னா உனக்கு எனக்கு ஒரு பந்தயம்.
சொல்லு.
ஒரு மணி நேரம் நீ சும்மா இருக்க. அப்படி நீ சும்மா இருந்தீன்னா வாழ்நாள் பூரா நான் உனக்கு சும்மா வேலை பார்க்கிறேன்.
சரிடா.
நீ என்ன தோத்துட்டீன்னா
நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள பேச்ச நிறுத்திக்கலாம்.
பேச்சுவார்த்தையை நிப்பாட்டுறது ஒரு பந்தயமா? நீ பேசல எனக்கு சோறு கிடைக்காதா? தோட்டனா 5 சவுக்கடி நீ என்கிட்ட வாங்கணும்.
5 சவுக்கடிடா, தோத்து போன 10 சவுக்கடி வேணா வாங்கிக்கிறடா. ஒத்துக்கிறியாடா? எழுதியது சவுக்க.
ஜெயிச்சிருவானோ? எவ்வளவு நேரம் ஆச்சு?
காமன் நேரம் ஆச்சு.
ஏ தள்ளு, ஏ புளி மூட்டை, கடைக்கு வந்து அரிசி கொடு பருப்பு கொடுன்னு வாங்க தெரியுதுல. இல்ல காசு கொடு, கடைக்கு போய் சாமான் போடணும்.
ஏய், ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் சும்மா உட்காரணும். எடுக்கைய.
இல்ல முதல்ல காசு கொடு.
அப்புறமா
என்ன போறவா என்ன சொல்லுத? ஏல எங்க என்ன பண்ற?
சும்மா தான் இருக்கிறேன்.
இல்ல சும்மா இருக்கிறியா? என்ன துட்டு எடுத்து வைல.
அப்புறமா தரையா.
என்ன சொல்லுது? அப்புறமா கடை பக்கம் வந்து பருப்பு கிருப்புன்னு கேப்பல, அப்ப தெரியுமா நான் யாருன்னு?
யோ விலகியா, யோ புளி மூட்டை, உனக்கு மணி ஆர்டர் வந்திருக்கு, கையெழுத்து போடு.
ஏய், ஒரு மணி நேரம் சும்மா இருக்கணும். குடு குடு.
என்னையா மணி ஆர்டர் வேண்டாமா? தோ திருப்பி அனுப்பிடுறேன்.
வேணையா குடு குடு.
யோ ஒண்டி புலி, உன் பொண்டாட்டிக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, போய் கொடுத்துரு.
என் பொண்டாட்டிக்கு லெட்டர் இருந்தா நீ அவட்டியில கொடுக்கணும். என்கிட்ட கொண்டாந்து கொடுக்குற. என்னை வேலை வாங்குற, வேலை வாங்குற, வேலை வாங்குறியா?
யோ என்ன அடிக்கிற?
நீ வேலை வாங்குறியா?
இரியா உன்னை கவனிச்சுக்கிறேன்.
வேலை ராஸ்கல். டேய், இப்ப எவ்வளவு நேரம் இருக்கு?
அரை மணி நேரம் ஆச்சு. என்ன டேய், முகூர்த்த நேரம் முடிய போகுது, நிலக்கதவை கொண்டாடாம இங்க என்னடா பண்ற?
சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்.
சும்மா உட்காந்து 10 நிமிஷத்துல நிலக்கதவை வரல மகனே, நீ இந்த ஊர்ல இருக்க மாட்ட, தெரிஞ்சுக்க. ஏய் வாங்கடா.
ஒண்டி புலி என்ன மன்னிச்சிடுறியா? கொஞ்ச நேரம் கூட என்னால சும்மா இருக்க முடியாதப்பா.
ஏன் ஒத்துக்கிறியா?
ஆமா,
அப்ப என் சவால் விட்டது தப்பு தானே?
தப்புதானப்பா, தப்புதான் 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 தப்பு.
அப்ப பேசுற மாதிரி 10 சவுக்கடி வாங்கிக்க.
வாங்கிக்கிறேன்ப்பா, வாங்கிக்கிறேன்.
அது
ஒண்டி புலி கொஞ்சம் மெதுவாடிப்பா.
மெதுவா தானே? இந்த பாரு, இந்த பாரு, மெதுவா இருக்கு, மெதுவா.
ஐயோ ஐயோ, சும்மா இருக்கணும் சொல்ல மாட்டேன்ப்பா.
இனிமே சும்மா இருக்கணும். கேவலமா பேசுவ நீ. ஏப்பா, இது பெண்புறாவா இல்ல வெண்புறாவா?
சமாதானப்புறா.
அப்படின்னா
எங்கேயாவது சண்டை நடந்துச்சுன்னு வெய்யு, அங்கே இதை அமிச்சா போதும், போய் சமாதானம் பண்ணிட்டு வந்துடும்.
அப்படின்னா இந்த சண்டை நடக்கிற இடத்துக்கு அனுப்பலாங்கிற. ஏய்யா மனுஷனை சுட்டு சூட்டா போட்டுக்கிட்டு இருக்காங்க. புறா போய் சமாதானம் தான் சண்டை எடுத்துதான். என்ன காரு? காருக்குள்ள யாரு?
போய் பாரு.
பாத்துருவோம். யாரையுமே காணோம், டிரைவர் தான் இருக்காரு.
கூட எவனு வராம இவன் மட்டும் ஏன் வந்தான்?
ஏய்
என்னையா என்னையா திருடனை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிற?
சேட்டுக்கிட்ட மாட்டினே. பின்னே சேட்டை பார்த்தா ஓடிடுவே இல்ல.
உனக்கு இப்ப பணம் தானே அவன?
ஆமாம்.
அப்படின்னா நான் சொல்றது செய்ய.
என்ன செய்யணும்?
என் தாய்மொழி தமிழ்ல லாரி ஏறுற மாதிரி கடமட கடமட கடமடன்னு பேசாம அழகா சென் தமிழ்ல என்னைக்கு வந்து கடனை கேட்கறியோ அப்பயே அவன் பணத்தை வாங்கிக்கியா.
ஓகே, என்ன பேசணும்?
பேப்பர் எடுத்துக்க, நான் சொல்ற மாதிரி எழுது. தாங்கள் என்னிடம் வாங்கிய கடன் தொகையை,
உடன் தொகையை
உடவும் தொகை இல்ல கடன் தொகை, கடன் தானே வாங்கினேன்.
ஓகே, அவர் கியா?
எதுக்கு அவங்க சொல்ற? எதுக்கியா பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொல்ற?
அப்புறம் என்னன்னு கேட்டேன் கோயா.
அதைத்தான் அப்படி சொன்னியா? சரி எழுதிக்க. அசலும் வட்டியும் சேர்த்து 15,332 ரூபா 40 நயா பைசாவை.
அரே அசல் வட்டி கரெக்டா சொல்றியா?
தமிழ நாணயத்தையா தெரிஞ்சுக்க. திருப்பி தருமாறு மிகவும் பணி வெண்புடன்.
அது பணி வன்புடன் இல்லை.
இதை மட்டும் கரெக்டா சொல்றேன், சீக்கிரம் கத்துக்கிறோனோ. சரி அப்படியே எழுதிக்க. கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ நான் சேட் படிக்கிறேன்.
படி.
தாங்கள்
ஏய், பார்த்து படிக்கப்படாது, மனப்பாடம் பண்ணி பேப்பரே இல்லாம வந்து ஒப்பிக்கணும். அது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சொல்லணும்.
சரி, சேட்டு சீக்கிரம் கொண்டாந்து சொல்றான்.
அது வரைக்கும் வட்டி கிடையாது.
அப்ப நாளைக்கே சொல்றான். ஓகே.
டிகே
அரே தமிழன் சொல்லி ஹிந்தி பேசுற டிகே சொல்லி. அரே வண்டியர்ரா, இவன்லாம் தமிழன்.
டிகேன்னா ஹிந்தியா? என்னடா குத்து மதிப்பா ஏதாச்சும் ஒரு பாஷையை பேசினா அது வேற மொழியா இருக்கு. சரி எப்படியோ இன்னைக்கு அவனை சமாளிச்சுட்டான். ஆண்டவன் தான் நாளைக்கு காப்பாத்துறப்பா. சும்மா இருக்க கத்துக்கண்ணும் இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கண்ணும்.
மாமோய்.
ஏய், என்னடி எப்பயும் 8 மணிக்கு வேலைக்கு போற, நீங்க 9 மணிக்கு போற? காலகாலத்துல வேலைக்கு போனுங்கிற அறிவில்லை உனக்கு?
என்னங்க மாமோய், உங்க உடம்புல தெம்பில்லன்னு சொல்லிட்டு உப்பு கண்டம் போட்டு குழம்பு வச்சுட்டு வந்தேன், அதான் லேட்டு. சரி சரி, காலங்கத்துல 11 மணிக்கெல்லாம் போய் மதியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இங்கேயே வந்து படுத்து கிடங்க. சாயங்காலம் நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
சரி நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு கிளம்பு.
அப்போ வரட்டுமா மாமா?
Back back பேக்.
ம் ம்.
இந்த வேலையெல்லாம் ஏன்ட வச்சுக்கிறாத.
பொண்டாட்டிய தொடுறது, கட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் ஒரு வேலைன்னு நினைச்சுக்கோங்க. மத்த வேலையை தான் செய்யறது இல்ல, எந்த வேலையாவது செய்யலாம்ல.
புருஷனை வேலை வாங்கி தான் நீ வாழணும்னு நினைச்ச வாழ்க்கையில கேப் விழுந்துரும்.
இப்ப மட்டும் என்ன வாழுது? கல்யாணமாய் 6 மாசமா கேப் விழுந்துதானே கிடக்கு.
இருக்கிற கேப்ப பெருசாக்கிறாதடி. போ வேலைக்கு, ஓடி வேலைக்கு. அவ்வளவு பெரிய சுமதாங்கிக்கெல்லாம் எப்படா நீ ஒரே அடியில உடைச்ச?
அண்ணே, எல்லாத்துக்குமே ஒரு வீக்னஸ் இருக்குண்ணே. அதை கண்டுபிடிச்சு அடிச்சா எதையும் சாய்க்கலாம், சாதிக்கலாம். அதே மாதிரி அந்த கல்லுக்கு ஒரு வீக்னஸ் இருந்தது, பார்த்து அடிச்சேன் உடஞ்சிருச்சு.
அப்படின்னா என்கிட்ட என்ன வீக்னஸ் இருக்குன்னு சொல்லு.
எல்லாம் அவங்கவுங்களே தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கலன்னா பிரச்சனை தான்.
தம்பி பல்லு பத்திரம், தேங்காய் மிட்டாய் வருது.
ஏன் கைத்தலக்கா?
ராகுல், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
பேசுமா, பேசு பேசு பேசு, சும்மா பேசுமா.
இவர்
இவர் இருக்காருன்னு பாக்குறியா?
அதானே, நான் வேற யாரும் இல்ல.
இவர் பாவம் சும்மா. அண்ணா உங்களை யாரோ கூப்பிடுற மாதிரி.
போறேன்டா போறேன். வரும்போது வம்பா கூட்டி வந்துருங்க. யாராச்சும் ஒரு பிகரை வந்து அங்க போய் சாணி எள்ளு சகதி எள்ளுன்னு அனுப்பி விட்டுறது. ஏடா நான் கிட்டே போறேன். தள்ளு தள்ளு.
ஒண்டி புலி.
என்னடா என்ன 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 இங்க சத்தம்? என்னடா போகும்போது ஒருத்தி இருந்தா வரும்போது ஒரே கூட்டமா இருக்கு. என்ன நடக்குதுங்க? அப்படின்னா
இது என் கேர்ள் ஃப்ரெண்டு, அது என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கைய பத்தி முடிவெடுக்க இங்க வந்திருக்காங்க.
இப்ப முதல்ல உன் வாழ்க்கைய பத்தி நான் முடிவு எடுக்க போறேன். வாங்க வாங்க.
எங்கண்ணா இழுத்துட்டு போற? அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா, வேண்டாம் நான் சொன்னா கேளுண்ணா ப்ளீஸ்ண்ணா.
இழுக்காதா இழுக்காதா சொல்லுவேன் நானு. தாத்தா தாத்தா, முதல்ல அவனை ஊருக்கு அனுப்பு.
அண்ணா அண்ணா
அடி படுவா. ஏன்டா என் பேரை நான் அனுப்ப சொல்றேன்?
இவன் என்னைய மாதிரி சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான்.
ஐயோ
இவனால சும்மா இருக்க ஏன் கௌரவம் போயிரும் போட்டு.
அப்படின்னு உங்க கௌரவத்துக்கு பெரிய பங்கு வந்துருச்சு.
ரெண்டு பொட்ட பிள்ளை, சுமாரா ரெண்டு பொட்ட பிள்ளை கூட தேவையில்லாம ஆடி பாடி அரட்டை அடிச்சு தெரியா அந்த பையன்.
அண்ணே
ஒரு இளநில ஒரு குழாயை போட்டு உரியறத பாத்துக்க.
அண்ணே
சும்மா மறந்து போடா, சும்மா. ஒரு கூல் ட்ரிங்க்ஸ்லயும் ஒரு குழாயை போட்டு உரியறத பாத்துக்க.
அண்ணா அண்ணா இதோட நிறுத்துண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அடே எங்க விட்டேன், எதுல விட்டேன்?
கொலாய கூல்ட்ரிங்க்ஸ்ல விட்ட.
ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில ஒரு குழாயை போட்டு உரியறத பாத்துக்கோ. ஆனா ஒரு கன்னி பொண்ணு வகுத்துக்குள்ள இருக்க தண்ணிய எந்த குழாயும் போடாம வாயோட வாயா வச்சு உரியற நீ பாத்திருக்கியா?
அப்படி எவன்டா பண்ணவன்?
உன் பேர ரியாக்ஷன் ஹெவியா இருக்கு. செத்த நீ பல வேகமா நான் பார்த்ததே இல்லை.
அப்படியா பண்ணுன என் ராசா, என் தங்கம் அச்சு அசலா உன் தாத்தனாட்டி இருக்கடா.
ம்
தாத்த நாட்டமா? அப்ப இது வம்சாவளியா தான் நடந்துகிட்டு இருக்கா?
பின்ன
பெருமைப்பட்டுக்கிறா நீ. அவன் யாரோட வாயில வாயை வச்சு உறிஞ்சான் தெரியுமா?
யாருடா?
காசி ஐயனாருடைய தங்கச்சி வாயில. என்ன கண்ணு நட்டுக்குச்சு. இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்க. அவன் தங்கச்சியை யாரு ஏற இறங்க பார்த்தாலும் சரி, பாக்கிறவன் கண்ணு மட்டும் இல்ல, அவன் குடும்பத்திற்கு கண்ணை பூரா நோண்டி எடுத்துருவான். ஆனா உன் பேரே அந்த பிள்ளையோட வாயில விளையாண்டுருக்கான். அப்படின்னா அவன் வாய்க்குள்ள இருக்க பொருள் பூரா என்ன ஆகும்னு நீ யோசனை பண்ணிக்க. இவன் பொருளை பத்தி கூட எனக்கு கவலை இல்லையே. இவன் கூட சேர்ந்த என் பொருளெல்லாம் எப்படி எடுக்க போறாங்க தானே எனக்கு பயமா இருக்கு. உன்னைய மாதிரி என் காலை எடுத்து உடக்காக்கிட்டாங்க தான்.
வேலை வெட்டி இல்லாம ஒரே இடத்துல சும்மா கிடக்குற பயலுக்கு காலு போனா என்ன, கையு போனா என்ன?
கிளவி
சும்மா கேட்டாடா பேராண்டி, உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குல்ல?
பாட்டி, அந்த பொண்ணுக்கு தான் என்ன பிடிச்சிருக்கு பாட்டி. வேணான்னு கேட்டு பாருங்க.
மறுபடியும் ஏன்டா ஏன்டா கேட்க சொல்ற நீ?
ஒரு சாட்சிக்கு தான்.
சாட்சியா?
பிறகு என்ன தாண்டா மாதுல ஏறா கூரை மேல இறங்குடா வீட்டுக்குள்ள கட்டுறா தாலியடா.
எத எதுல எதுக்குள்ள என்னத்த? நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா? அந்த பயலுக்கு புத்தி சொல்றத விட்டு ஏறா இறங்குடா தாண்டாங்கிறீங்க.
இவ ஒருத்த காஞ்ச சருகுல மூத்திரம் பெஞ்ச மாதிரி லொட லொடன்னு. நீ இவனை பத்தி எல்லாம் கவலைப்படாத. நீ ரவுண்டு கட்டி விடுறா லவ்ஸ.
அண்ணன் கோச்சிக்கிட்டு போறாரு.
உனக்கு கிடைச்ச மாதிரி அழகான பொண்ணு அவனுக்கு கிடைக்கல இல்ல, அந்த வேக்காடு.
திரும்பி இந்த பக்கம் போறாரு.
அங்கிட்டு முட்டு சந்திரா, வழி தெரியாம அலையுது பயப்புள்ள. நீ பின்றா.
ஓ
மார்வாடி இவன் வர்ற சைஸ பார்த்தா தமிழை கத்திருப்பானோ? ஏ இரியா, இப்ப என்னத்தை கண்டுபிட்டு அப்படி சிரிக்கிற நீ?
அரே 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 யோ, எது ஆச்சே?
நீ தானே அரை அரைன்னு அஞ்சாறு தடவை கேட்டா அதான் அரைஞ்சேன்.
அரே அரே அரேன்னு ஒன்னு செல்லமா கூப்பிட்டையா?
அப்படியா? தப்பு பண்ணிட்டு சட்டு. சாரி சார், உட்கார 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 உட்கார. அப்புறம் என்ன விஷயம் சட்டு சொல்லுங்க.
அரே, நான் நிம்பிள் கிட்டே Tamil கரெக்டா பேச வந்திருக்கேன்.
ஆ, Tamil பேசுவா? எங்க பேச பாப்போம். ஆ
தாங்கள் எனக்கு தர வேண்டிய பணம் 15
பந்திரா அவிக்காவா? ஏய் Tamil எங்க?
இதோ இதோ படிக்கிறேன்.
அதெல்லாம் பார்த்து சொல்லப்படாது, மனப்பாடம் பண்ணி சொல்லு.
சரி, இப்ப ஆரம்பத்துல இருந்து கரெக்டா சொல்லுது.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான், அதுலயும் உனக்கு பாதிலே பீஸ் போச்சு. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்து முழுசா சொல்லு போ.
அரே, பாட விஷயத்துல என்ன எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்குது?
நீ மட்டும் பணம் வச்சு ஸ்ட்ரிக்டா இருக்குதுல்ல, அது மாதிரிதான் அது போ.
ஆஹா, இன்னைக்கு போகுது, நாளைக்கு ஃபுல்லா படிச்சுட்டு ஃபில்அப் பண்ணிட்டு வருது.
ம் ஆ பாப்போம் பாப்போம் போ.
சேட்டு வருது.
ஆஹா, நாளைக்கு வந்து புல்லா சொல்லிட்டானா இவனுக்கு பணத்துக்கு நான் எங்க போவேன்? வரட்டும் பாப்போம். வெங்கம் போயிட்ட என்ன பண்ண போறேன்?
தம்பி வணக்கம்.
அது யாரா கூடவே பிறக்காத அண்ணன்?
நான் தான் தம்பி இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்.
ஓஹோ,
நீங்க சும்மாவே இருக்கிறத பாராட்டி இந்த ஊர் மக்கள் சார்பா ஒரு விருது கொடுக்கலான்னு இருக்கோம்.
யார்கிட்ட கொடுக்க போற?
உங்ககிட்ட தான்.
நான் வாங்கினா தானே.
ஆஹா, கொடுக்கிற விருதை வேண்டாம்னு சொல்றதுக்காகவே ஒரு விருது கொடுக்கலாமியா?
அதை யார்கிட்ட கொடுப்ப?
தம்பி தமாஷா பேசுது போல இருக்கு.
போயா போயா போ. விருதை கொடுத்து வேலை வாங்க பாக்குறாங்க.
அரே நிறுத்து நிறுத்து, அது இருக்கான். அரே ஒண்டி புலி மரத்தோட மரமா உட்கார்ந்துருக்கான். அரே ஒண்டி புலி, வாங்கத்தானே வந்திருக்கோம்.
வாங்க சேட்டு. சரி சரி, இதுல உட்காருங்க.
இதுலயா? இதுல உட்கார்ந்தா கிழிஞ்சிருமே.
இங்க நான் ஏற்கனவே கிழிஞ்சுதான் கிடக்கு. சரி, என்ன இந்த பக்கம்?
ஏய் இடிச்சேன்னா என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறேன்.
ஓ, மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கியா? சொல்லு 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 சொல்லு.
தாங்கள் என்னிடம் வாங்கிய கடன் தொகை அசலும் வட்டியுமாக 15,332 ரூபாய் 40 நயா பைசாவை திருப்பித் தருமாறு பணிவன்புடன் தங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
என்னது மார்க்கா சொல்லு.
அரே, அது கடைசியில் தான் சொன்னேன் டிகே வார்த்தை.
கடைசியா சொன்னாலும் முதல்ல சொன்னாலும் சொன்னது சொன்னதுதான்.
டேய், இந்த பீலா விட்டு பம்மாத்து வேலையெல்லாம் ஊருக்கு வந்த உடனே முதல்ல கெட்ட வார்த்தை தானே பக்கத்து கொடுக்குறீங்க.
சொல்ற, அதை சொல்ல மாட்டேங்கிற. அப்ப இதையும் கத்துக்கிட்டு வா, நான் காசை கொடுக்கிறேன். போ போ, கூட்டம் போடாத போ.
டேய், ஏண்டா நான் ஒரு ஆள் நிக்குது, உன் கண்ணு கூட்டமா தெரியுது?
அட கொஞ்சால சொன்னா போடா, தூங்க விட மாட்டேங்கிறான்.
டேய் கருவாய் அருவா வந்துக்கிறேன்.
அண்ணே,
சபா. என்னப்பா ஏன் வச்சுக்கிறவா?
உன்னை எங்கெல்லாம் தேடுறது? முதல்ல இதை புடி. நான் அவசரமா வெளியூர் போறேன், ஏதாவதுன்னா நீ எனக்கு ஃபோன் பண்ணு.
திடீர்னு எதுக்கு அவசரமா வெளியூர் போற? என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, நம்ம ஐயனார் தங்கச்சியை கடத்திட்டு ஊரை விட்டு ஓட போறேன்.
கடத்த போறியா? என்னடா அப்படி இறங்கிட்டீங்க? டேய், ஐயோ, நம்ம எங்கிட்டாச்சும் போய் பதுக்கிற வேண்டிய என்னது? அடாடாடாடா, இது வேற கரு கருன்னு கத்துறனால நம்மகிட்ட கொடுத்து போயிட்டா போட்டு இருக்கு. ஹலோ, யாருங்க?
आप कौन है?
கோன் கையா? ஏது இதர் கையி?
मेरा बेटा किधर है?
எம்மா, கால் கையெல்லாம் நல்லா தான் இருக்கு. யார் நீ?
मैं सपना बोल रहा हूँ।
அதி பொம்பளை செட்டு. ஒருவேளை இவனும் கடை வாங்கிட்டானா? ஏற்கனவே நான் அந்த சேட்டு படுற பாடு பார்த்தாரா போன்ல வர பொம்பளை செட்டு வர்றாள் ஐயா.
வாருங்கள், என்னை பின்தொடர்ந்து வர வேண்டும்.
ஆஹா, சேட்டு வந்துட்டானே, சேட்டு வந்துட்டானே. என்ன கெட்ட பண்ண மாத்திட்டு வர்றேன்? இன்னைக்கு எந்த ரூட்ல வந்து கடன் கேட்க போறானோ? இருக்கட்டும், அவன் ரூட்ல போனா நம்ம ரூட்ல போய் ஆ பண்ணுவோம். வாயா கேட்டு.
நிறுத்து. நீர் கூறுவது என் காதில் இரும்பை காய்ச்சி ஊத்துவது போல இருக்கிறது.
ஏன் அப்படி இருக்கு?
என் பெயர் ராம்லால் சேட் அல்ல, பித்தன்.
பித்தன்னா எங்க ஊர்ல லூசு பையன்ல அர்த்தம்.
Tamil பித்தன், செந்தமிழ் பித்தன்.
ஓ சரி, அது இருக்கட்டும். இது என்ன கூட்டம்? புள்ள பிடிக்கிற வழியில இறங்கிட்டியா?
மூடனே, அறியாமையில் பேசாதே. அவர்கள் எல்லாம் என்னிடம் Tamil கற்றுக்கொள்ளும் மாணவர்கள்.
எப்படி?
இவர்கள் சீவகன், சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி.
ஓ, அந்த அளவுக்கு போயிட்டியா? சரி, சொல்ல வேண்டியது சொல்லிட்டு வாங்க வேண்டியதை வாங்கிட்டு போ. இருந்தா கொடுக்க முயற்சி பண்றேன்.
ஓ, கொங்குதேர் வாழ்க்கை எஞ்சிரை தும்பி காமம் சப்பாது கண்டது மொழிமோ?
யோ, என்னையா நான் சொன்னதை சொல்லியானா எனக்கு தெரியாத சொல்லிக்கிட்டு இருக்க?
எதை கூற வேண்டும்?
அதான் எனக்கு எழுதி கொடுத்து மனப்பாடம் பண்ணி சொல்லுனல்ல, அதை சொன்னா தானே உன் பற்று தீர்ந்து போகும்.
பற்று. அந்த பற்றுதான் இப்பொழுது Tamil பற்றாக மாறிவிட்டது. நீ Tamil தாத்தா.
ஆஹா, ஓஹோ,
வாழ்க உன் குலம், வாழ்க உன் கொள்கை, வாழ்க உன் கொற்றம். என்னை மாற்றியவனே நீதான்.
என்னடா இது, நீருங்கிறா நெருப்புங்கிறா?
தற்போது நான் கடன் கொடுப்பதும் இல்லை, கொடுத்த கடனை திரும்ப வாங்குவதும் இல்லை.
அப்பாடா, உண்மையிலே மாறிட்டாயா? அப்புறம்
என்னை மனிதனாக்கிய மாமேதையே, நான் ஓலைச்சுவடிகளுடன் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். புறப்படுகிறேன், பொழுது கழிகிறது.
பொழுது கலிதா. என்னடா இது, நம்ம தமிழ மேலாப்புல பேசிக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிருந்தா இவன் ஆழமா இறங்கி தூர் வார அளவுக்கு போயிட்டானே. இருக்கட்டும், இனிமேல் ஒவ்வொரு சேட்டையும் இவன் ரேஞ்சுக்கு மாத்திட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டுல ஏழை இருக்க மாட்டான், கடன்காரன் இருக்க மாட்டான். ஆரம்பிக்கிறேன் இப்ப இருந்து என்னுடைய தொண்டை. இசை Tamil நீ செய்த அரும் சாதனை, அரும் சாதனை, அரும் சாதனை.
எவன்டா கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி பாடிக்கிட்டு இருக்கிறவன்? போடாங்கிட்டு அது பொம்பளைங்க.
பொம்பளைய ஒதுங்கிறானமா? இங்கே அத்தனை நாளா படுத்திருந்தேன்.
போடாங்கிட்டு.
போறமா போறமா, நீ இருந்துட்டு வாதாயி. இந்த லொடுக்கு கிளவி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம ஒரு சின்ன பையனை போய்கிட்டு ஏறுடா இறங்குடா தாண்டான்னு உசுப்பேத்தி விட்டு அவன் மொத்தத்துக்கு அந்த புள்ளைய தள்ளிக்கிட்டு ஓடிட்டான். இப்ப இவன் பார்த்த வேலைக்கு அந்த ஐயனாருக்கு பயந்துக்கிட்டு நான் தலைமறைவா தெரிய வேண்டியதா இருக்கு. வருவனாக்கு இனிமேல் வெளியே இந்த புதருக்குள்ளேயே குழிய தோண்டி சதாமுஷின் மாதிரி பதுங்கி இருப்பனை தவிர வெளியே நடமாட மாட்டான்.
அண்ணே, இங்க என்ன இருக்கீங்க?
உன்னை யாருன்னே தெரியாது, என்னமோ பழகுன மாதிரி வந்து பேசுற. யாரா நீ?
என்ன பத்தி உங்களுக்கு தெரியாதுண்ணே, உங்களை பத்தி இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்ண்ணே. அண்ணே, இந்த பையன் கொஞ்சம் வச்சுங்கண்ணே.
வாங்க. என்னை பத்தி தெரியுங்கிற வேலை வாங்குற, நான் சும்மாவே இருப்பேன்னு உனக்கு தெரியாதா?
நீங்க சும்மாவே இருங்கண்ணே, இந்த பையன் மட்டும் இங்க இருக்கட்டும். கொஞ்ச நேரத்துல பெருமாள்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வருவேன், அவன் பணத்தை வச்சுட்டு இந்த பையன் எடுத்துட்டு போயிருவேன். அப்புறமா நான் வந்து பணத்தை எடுத்துட்டு போயிருவேன்.
அப்படியா? சரி, நான் எப்ப திரும்பணும் அப்பதான் பாத்துக்கிறேன், பரவாயில்லையா?
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
போ போ
வரேன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
அண்ணே, அண்ணே அண்ணே, நான் தானே பெருமாள்.
இவன் யாரா? என்னடா
அண்ணே எல்லாரும் சொன்னாரு, இந்த பணத்தை வச்சுட்டு பைய எடுத்துக்க சொன்னாரு.
ஓ, அந்த பெருமாள் நீதானா? சரி சரி சரி.
என்னண்ணே உங்க மேல நம்பிக்கை இருக்குண்ணே.
செக் பண்ணிக்க. அட அறிவு கிட்ட வழுக்க பயல, அந்த மாதிரிலாம் யாரையும் நம்பாதடா. எதா இருந்தாலும் கரெக்டா செக் பண்ணிக்கணும்.
சரி
பாரு பாரு, கரெக்டா இருக்கா?
கரெக்டா இருக்குண்ணே.
இது என்ன பொட்டலாம்?
கஞ்சா பொட்டலம்.
கஞ்சாவா?
இது எத்தனை நாள் நடக்குதுடா?
எத்தனை நாளா நடக்குதா?
அண்ணன் 2 வருஷமா இங்க உட்கார்ந்தா விக்கிறாரு.
ஏய், நான் வித்தத நீ எப்படா பார்த்த?
டேய், இவ்வளவு நாளா ஊருக்குள்ள சும்மா இருக்க சும்மா இருக்க சொல்லிட்டு கஞ்சா வித்துட்டு இருக்க.
ஐயோ சத்தியமா எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல.
என்ன பதறீங்க? இங்க இருந்தாலும் சும்மா தான் இருக்க போறீங்க, அங்க வந்தாலும் சும்மா தான் இருக்க போறீங்க. ஒரு தடவை வந்தா எல்லாம் பழகி போனேன். வாங்க.
ஐயோ, எந்த பிரச்சனைக்கு போகாம சும்மா இருந்தது குத்தமாடா. ஐயோ, ராஜபோகமா வாழ்ந்தவன தேங்காய் நார்ல கயிறு திரிக்க விட்டாங்களே ஐயா.
அண்ணே,
வாப்பா வாயா.
என்னென்ன திடீர்னு வேலையெல்லாம் செய்றீங்க? என்ன நடந்துச்சு?
நடக்க கூடாதா நடந்துச்சுப்பா. நான் பாட்டுக்கு செவனேன்னு சும்மா இருந்தேன்.
அதுதான் தெரியுமே.
எவனோ ஒரு நாதாரி பையன் வந்து, அன்னை சினிமாவுக்கு உங்களை சும்மா கூட்டி போறேன் வாரீங்களான்னா, சும்மாவா அப்படின்னு கூட போனேன். அங்க போனா யோ, என்னையா இந்த படத்தை கூட்டி வந்திருக்க?
கம்முன்னு படத்தை பாரியா, போகும்போது சும்மா கும்முன்னு சார்ஜர் வீட்டுக்கு போலாம்.
இப்ப ஏறிடுச்சே.
என்னங்க
ஒன்னே ஒண்ணு
தள்ளியே உட்காந்துருக்கீங்க?
என்ன பண்றது?
கிட்ட வாங்க.
வந்துட்டேம்மா. எவன்டா அவன்?
பசைய போட்டு விட்ட மாதிரி. ஐயோ, படம் பார்க்கறான் ஏண்டா?
முடியலம்மா.
பின்னால இருந்து ஒரு குரங்கு நோண்டிக்கிட்டே இருக்குங்க.
குரங்கா?
ஃபேமிலியோட படம் பார்க்கறவன ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
டேய், போஸ்ட் மேன்ல
அவரு போஸ்ட்மேனா இருந்தாலும் ஃபாஸ்ட் மேன்.
ஃபாஸ்ட் மேனா? இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரில இருக்கு. ஏய் திரும்பு. ஐயோ, அடிக்கார தெரியாம பாத்துட்டா போடுறானா? பார்த்து பயப்பட வேண்டியதா இருக்கே. என்னடி இது? அவன் உன்னை ஃபேமிலிங்கன்னா நீ அவனை பாஸ்ட் பண்ணுங்கிற, என்ன நடக்குதுங்க?
யோ சர்தா நிறுத்தியா, சும்மா வளவளன்னு கத்தாத. நமக்கு கல்யாணமே 8 மாசமா நீ சும்மாவே இருந்த. அந்தாள பாரு, என்னைக்கு லெட்டர் கொடுத்தானோ அப்பத்துல இருந்து சும்மாவே இருக்கிறது இல்ல. சந்தோஷமா இருந்தேன், அத இங்கே வந்து கெடுத்துட்டியா? நீ நல்லா இருப்பியா? போஸ்ட்மேன்.
பாஸ்ட் மேனா? அடி பாவி. டேய், ஐயோ, அவளுக்கு லெட்டர் கொடுத்துட்டு எனக்கு தந்திய கொடுத்துட்டாரே. டேய், அன்னைக்கு கொண்டு வந்த லெட்டர் இதுதானா? இதுதான் நடந்தது. அப்ப தொங்குனதுதான் இந்த தலை.
அன்னைக்கு எனக்கு எதுல வீக்னஸ் பான்னு கேட்டீங்கல்ல, இதுல தான்.
கரெக்டுப்பா, கரெக்டா சொன்னையா. ஒரு மனுஷன் எந்த விஷயத்துல வேணாலும் சும்மா இருக்கலாம், சோம்பேறியா இருக்கலாம். ஆனா பொண்டாட்டி விஷயத்துல மட்டும் சும்மா இருக்க கூடாதியா. கொத்தி கொதறி கொண்டு போய் கும்மி அடிச்சிருவாங்க. கும்மி அடிச்சுட்டாங்க. தம்பி, என் வேலையை டிஸ்டர்ப் பண்ணாத, நீ போய் உன் வேலையை பாரு. மிஸ் ஆகி நீ கயிறு திருக்கி வந்துடாத. போ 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 போ. வேலையும் செய்ய விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டாளே. பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க.
ஏய், அதான் மொச்சிருச்சுல, மூடிட்டு வேலைய பாருடா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போட்டிருக்கு.